அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே.
காஞ்சிபுரத்தில் நடந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார். அண்ணா, எம்ஜிஆர் போல மக்களுக்காக செயல்படுவோம் என உறுதியளித்தார். காஞ்சிபுரத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தவெக தலைவர் விஜயின் தலைமையில் நடைபெற்றது. முன்பதிவு செய்யப்பட்ட QR கோடு மூலம் நுழைவுச் சீட்டு பெறப்பட்ட 2000 பேர் மட்டுமே கலந்து கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டது. பொதுமக்களின் கூட்டத்தை சீராக கண்ட்ரோல் செய்ய இந்த முறை பின்பற்றப்பட்டது. விஜய் அரங்கில் வந்ததும் உரையாற்ற துவங்கியதும் சில நிமிடங்களில் அவரது பேச்சு அரசியல் ஊட்டியதாக மாறியது. முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக அரசை நேரடியாக குறிவைத்து அவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். மக்களை பொய் வாக்குறுதிகளை கூறி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்களை நாம் அமைதியாக பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். நடித்து காட்டுபவர்களையும் கண்டிப்பாக கேள்வி கேட்போம் என்று உறுதியான குரலில் பேசினார். காஞ்சிபுரம் மக்கள் பிரச்சனைகளை உரையில் வலியுறுத்திய விஜய் பாலாறு நதியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இந்த காஞ்சிபுரத்தை காத்து வாழ வைப்பது பாலாறு. இந்த மண்ணில் வாழ்பவர்களின் ரத்தத்தோடு கலந்து ஓடுகிற நதி இது. ஆனால் பெயர் பலத்த தலைவர்கள் சொல்லிக்கொண்டு ஆட்சியில் இருப்பவர்கள் இந்த நதிக்காக என்ன செய்கிறார்கள் என கேள்வி எழுப்பினார். அண்ணாதுரை மண்ணில் பேசுவதால் உணர்வோடு பேசுவதாகவும் அவர் கூறினார். நமக்கு கொள்கை இல்லை என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சொல்லி வருகிறார். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவத்தை நமது கட்சியின் அடிப்படை கோட்பாடாக அறிவித்த நமக்கு கொள்கை இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? வகுப்பு சட்டத்தை எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா? நீட்டை ஒழிப்போம் என்று கதை விடாமல் கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னதோடு அதற்கு ஒரு இடைக்கால தீர்வையும் சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? இவர்கள் மட்டும்தான் எல்லா கொள்கைகளையும் குத்தகைக்கு எடுத்தது போல பேசுகிறார்கள். திமுகவின் கொள்கையே கொள்ளைதான். இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா என விஜய் பேசினார். கட்சி ஒன்றும் சங்கட மரம் இல்லை என்று சொன்னது யார்? அதை யார் சொன்னது? எதற்காக சொன்னார்கள்? இப்போது கட்சியில் என்ன நடக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். அதனால் பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாதே பாப்பா.
நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே வாயை மூடி சிரிக்கிறது என்பது போல செய்கை காட்டி பேசினார் விஜய். பாப்பான்னு ஆசையா தான் கூப்பிட்டேன், அதையே விமர்சனமா எடுத்துக்கிட்டாங்க. நான் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள அலறுனா எப்படி? அதனால உங்களின் அரசவை புலவர்கள் இருந்தால் கர்ச்சீப்பை கொண்டு அவர்கள் கண்ணீரை துடைத்து விடுங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்தால் என கண்டிப்பாக வருவோம். தவெக ஆட்சிக்கு வந்தால் பல சீர்திருத்தம் அமலுக்கு வரும். தவெக ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் பாதுகாப்புக்கு முன்னுரிமை, அனைவருக்கும் நிரந்தரமான வீடு, இருசக்கர வாகனம், வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இருக்கும் வகையில் கல்வியில் சீர்திருத்த அமைப்பு, ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவருக்கு நிரந்தர வருமானம், உண்மையான பாதுகாப்பு திட்டம் உருவாக்கப்படும், சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படுத்தப்படும் என விஜய் அடுத்தடுக்கான தங்களுடைய கட்சி கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார்.
அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லை. அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா? வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா? நீட்டதான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? சமத்துவம் சம வாய்ப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? இப்படி கொள்கையை வெறும் பேச்சுல மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகு வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை தானே. எப்படி? இவங்க கொள்கையே கொள்ளை தானே. இதெல்லாம் மக்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்க கட்சி ஒன்றும் சங்கர மடம் இல்லைன்னு சொன்னது யாரு? யார் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? எதுக்கு சொன்னாங்க? இப்போ உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே.